வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ASH ads அப்படின்ற நியூ ஆட்ஸ் வாட்சிங் ஜாப் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் தமிழ்நாடு பேஸ்டு கம்பெனி, ஓகேங்களா? தமிழ்நாட்டில் சிவகங்கை ஏரியாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இது வெப்சைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பிளான் தான், ஓகேங்களா? நிறையா பிளான்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு ரெண்டு பிளான் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 499 ரூபா. டெய்லி இன்கம் வந்து 30 ரூபா, டைரக்ட் ரெஃபரல் இன்கம் வந்து 20 ரூபா, வேலிடி வந்து 90 நாள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2700 ரூபா சம்பாதிக்க முடியும் ஒரு 499 ரூபாயில், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சீலிங் வந்து இதில் 125 ரூபா. நெக்ஸ்ட்டு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 999 ரூபா. டெய்லி இன்கம் வந்து 30 ரூபா, சேம் அதே தான். டைரக்ட் ரெஃபரல் இன்கமும் 20 ரூபா தான். வேலிடி வந்து பார்த்தீங்கன்னா 180 நாள், பார்த்தீங்கன்னா 6 மாதம், ஓகேங்களா? டெய்லி சீலிங் வந்து 250 ரூபா. இதில் இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா validity period plus daily ceiling. நீங்கள் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் டீம் எடுப்பீங்க அப்படின்னா நீங்கள் இந்த 999 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணலாம், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம், இதில் வந்து ஃபஸ்ட்டு லெவல் இன்கமில் வந்து 5 ரூபா தராங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 5 லெவல் இன்கம். செகண்ட் லெவலில் 1 ரூபா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லெவல்லேருந்து அஞ்சாவது லெவல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 ரூபா. மினிமம் விட்ராவல் வந்து 200 ரூபா, ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெவலில் 10 ரூபா. அடுத்த பிளானுக்கு, ஃபஸ்ட்டு பிளானுக்கு 200 ரூபா மினிமம் விட்ராவல். அடுத்த பிளானுக்கும் பார்த்தீங்கன்னா 200 ரூபா தான் விட்ராவல். அதில் வந்து லெவல் இன்கம் மட்டும் சேஞ்ச் ஆகுது, ஓகேங்களா? செகண்ட் பேக்கேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெவலில் 10 ரூபாயும், செகண்ட் லெவலில் 2 ரூபாயும், செகண்ட் லெவல்லேருந்து அஞ்சாவது லெவல் வரைக்கும் 2 ரூபாயும் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் நம்பருக்கு வந்து ஒரு ஐடி தான் போட முடியும். நீங்கள் செலுத்திய பணம் வந்து ரீஃபண்ட் பெறும் வசதி கிடையாது. உங்களுக்கு சப்போஸ் பிளான் பிடிக்கல, எனக்கு ரீஃபண்ட் வேணுன்னா பண்ண மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் வந்து வாரத்துக்கு ஒரு முறை மட்டும்தான், அதாவது பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மட்டும் தான் விட்ராவல் பண்ண முடியும். விட்ராவல் கொடுத்து 7 வேலை நாட்களுக்குள் நமக்கு பேமெண்ட் வந்துடும் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து விட்ராவல் செய்யும் பொழுது டிடக்ஷன், ஓகேங்களா, 20% டிடிஎஸ் வந்து பிடிக்கப்படும். Thank you. Next அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.